Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பகுதி ஏ, அதாவது மாற்றப்பட்ட திருத்தியமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த இலக்கண பகுதிகளுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் டெஸ்ட் சீரீஸில் இன்றைக்கி நம்ம அடுத்த கொஷின் பார்க்க போகிறோம். ஸோ முதல் கேள்வி, இரு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு பரி பரி. பரி அப்படின்னா பரிமுக அம்பி, கரிமுக அம்பின்னு சொல்லி அம்பிகளில் பல வகையாக இருக்குது. அம்பினா மிதவை, படகு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். பரி அப்படின்னா குதிரையையும், கரி அப்படின்னா அது யானையையும் குறிக்கும். அப்போ முதல்ல இருக்கக்கூடிய பரி அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரையை குறிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு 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 எப்படி சொல்கிறது, பரிவு காட்டுறது அப்படின்னு சொல்லும்போது அது இரக்கம் அப்படிங்கிற ஒரு பொருளை தரும். முதல்ல பரி அப்படின்றதுக்கு குதிரை அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. பரிவு கொள், அடுத்தவரிடம் பரிவு கொள் அப்படின்னா அவருக்கு இரக்கப்படு அப்படின்னு அர்த்தம். இறங்கு, பரி அப்படின்னா இறங்கு, அவருக்கு மனம் இறங்கு அப்படின்னு அர்த்தம். இந்த பரி அப்படின்னா பூக்களை பறிச்சுட்டு வா அப்படின்னு அர்த்தம், அல்லது அபகரி அப்படின்னு அர்த்தம். வழிப்பறி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, வழிப்பறி அப்படின்னு சொன்னால் அதை அபகரிக்கிறது. பரிவு காட்டுறது அப்படின்னு சொன்னால் ஒருத்தருக்கு இறங்குறது. அப்போது ஆப்ஷன் சி. இது ரகர ரகங்களில் எவ்வளோ வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடுத்ததாக பாருங்கள், பொருள் வேறுபாடு அறிக. பெரு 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 அப்படின்னா பெரும் செல்வந்தன் ஒருவன் இருந்தான் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது பெருஞ்செயல் ஒருவன் செய்தான் அப்படின்னு சொல்லணும். பெரு அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். பெரிய செயலை செய்பவன் பெரு, பெருமை உடையவன், பெரிய செயலை செய்பவன் பெரு. இந்த பெரு அப்படின்னா என்ன அர்த்தம்? மதிப்பு கூட்டு பெரு. மதிப்பை வந்து நீ வாங்கிக்க, பெரு பெற்றுக்கொள், ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள் அப்படின்னு அர்த்தம். அல்லது அது மதிப்பை கூட பெறுவதாக இருக்கலாம். அப்போது ஆப்ஷன் ஏ, பெரிய செயல் மதிப்பு பெறு. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. எல்லாரும் வேண்டும் வாழ இன்பமாக அப்படின்னா எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும், ஆப்ஷன் பி. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சரியான தொடரை தேர்க. வருவாய் என்பது அன்று கல்வி தேடும், கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. இந்த இதில் அடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க, ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது அப்படின்னு சொல்ல மாட்டோம். தமிழ் தமிழ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பு விடக்கூடிய கலையை ஏகலை, ஏனா அம்பு எய்கிறது, சரிங்களா? அப்போது ஏகலை அப்படின்னு சொல்லி சொன்னது. அதனால தான் அதில் சிறந்தவன் என்ன சொன்னாங்க, ஏகலைவன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்த அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பெரு பெருக்கி திருத்தி மதிக்கும் இன்பம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அறிவை பெருக்கி அந்த அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. பெருக்கி அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த முதல் எழுத்தை பிரிச்சிங்கன்னா இப்பு கூட்டல் ஏ. திருத்தி அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய முதல் எழுத்து இத்து கூட்டல் இ.
மறுபடியும் பாருங்க, மதிக்கும் அப்படின்னு சொல்லும்போது இம்மு கூட்டல் ஆ. உயிரெழுத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னது? ஈ. அப்போ ஈ தான் முதல்ல வரணும். ஈ முதல்ல வர்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் பி. இப்போ இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள் வரிசையை வந்து பார்க்கணும். அது இக்கு இங்கு வரிசையில் இருக்கா அப்படின்னு சொல்லியும் பார்க்கணும். இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ இத்து தான் முதல்ல இருக்குது. அப்போது திருத்தி பெருக்கி அதுக்கு அடுத்ததா மதிக்கும் அப்படிங்கிற வார்த்தை. அப்போது ஆப்ஷன் பி தான் சரி. அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எழுத்து, ஓலைச்சுவடி, ஒளி வடிவம், ஔகாரம் அப்படின்னு சொல்லி. இப்போ இதையும் உயிரெழுத்துக்கள் வரிசைப்படி பிரிச்சிங்கன்னா அ ஆ இ படி பிரிக்கும் போது ஏ முதல்ல, ஏ ஏ ஓ ஓ, அதுக்கு அடுத்ததா ஔ அப்படின்னு பிரியும். அப்போ எழுத்து, ஒளி வடிவம், ஓலைச்சுவடிகள், ஔகாரம். அடுத்து தா என்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர். தொழில் பெயர்னாலே அல் தல் அம்மை கை அப்படிங்கிறதுல முடியணும். சரிங்களா? தருதல், தருதல் அப்படின்னு சொல்லி வரக்கூடியது ஆப்ஷன் பி. இந்த தருதல் அப்படின்னு சொல்கிறது எப்போ தர்றாங்க, எப்போ தர்றாங்க, எந்த விதமான காலத்தையும் இதில் காட்டாது. கொடு அப்படின்ற அந்த வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர், அந்த வினையை செய்தவர் கொடுத்தோர் அப்படின்னு சொல்லுவோம். கொடுத்தார்னு சொன்னோன்னா அது பலர்பால் வினை முற்று விகுதி. சரிங்களா? கொடுப்பார் அப்படின்னா எதிர்காலத்தை பற்றி பேசக்கூடியது. ஏன்னா இப்போ அப்படிங்கிறது என்னது? எதிர்கால இடைநிலையில் வரக்கூடியது. அப்போ கொடுத்தோர் அப்படின்னு சொல்லணும். நட அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் நடத்தல், ஆப்ஷன் சி நடத்தல். அடுத்ததா வருக அப்படின்றதனுடைய வேர்ச்சொல்லை அறிக. வா. வருக அப்படின்னா அதனுடைய வேர்ச்சொல் என்னது? வா. இந்த வருகங்கிறது க இய இயர்ல முடிஞ்சிருக்கிறதுனால அது வியங்கோல் வினைமுற்று விகுதி. அடுத்து பின்வரும் தொடரில் இருக்கக்கூடிய வினைச்சொல்லை தேர்வு செய்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. இட்டதோர் தாமரை பூ அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய வேர்ச்சொல் என்னதுன்னா இடு. அடுத்தது வாருங்கள் அப்படின்ற வேர்ச்சொல்லை தருக. வா. வாருங்கள் அப்படின்றதோட வேர்ச்சொல் என்னது? வா. அடுத்தது பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொழுந்து வகைகள் அப்படின்னு சொல்லும்போது துளிர், தளிர், குருத்து அப்படின்றதெல்லாம் என்னது? கொழுந்து வகைகளை குறிக்கக்கூடியது. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, குலை, தாறு, கதிர் முதலியெல்லாம் எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு அந்த மாதிரி சொல்றதெல்லாம் குலை வகைகளை குறிக்கக்கூடியது. அப்போ ஆப்ஷன் பி, சாரி டி. அடுத்து பொருள் வேறுபாடு சரியான பொருளை அறிக. அன்பை டேஷ் டேஷ் போடாதே, அன்பை கொடு, கோடு போடாதே. சரிங்களா? அப்போ இது ரெண்டுமே அந்த வினை வேறுபாடை பாருங்க. கொடு, கோடு. இது வந்து எதை சொல்லுவாங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு. கோ அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருளும் கோ அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருளையும் குறிக்கக்கூடியது. அடுத்து வானம், வானம். இன்னுமே இந்த கொஷின்ஸில் நிறையா வந்து டவுட்ஸ் இருக்குது. வானம் அப்படின்றது வெடியை குறிக்கக்கூடியது. அதாவது வானத்தில் வானம் அப்படின்றது ஆகாயம், ரெண்டு சுழி நகரம் அப்படிங்கிறது ஆகாயம். மூன்று சுழி நகரமாக இருக்கக்கூடிய வானம் அப்படிங்கிறது வெடி, வானத்தில் வான வேடிக்கை நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா வழி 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 அப்படின்னு சொல்றது. வழி அப்படின்னா என்ன அர்த்தம்? காற்று. வழி மிகின் வழி இல்லைன்னு ஐயூர் சொல்வார், ஐயூர் முடவனார் சொல்லியிருப்பார். வழினா காற்று. இந்த வழி அப்படின்னா நெறி. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ நெறி, ஆப்ஷன் பி. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக் அப்படின்னு சொல்லும்போது செக் அப்படின்னா காசோலை, செக்குனா காசோலை. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இன் இன்ஃபார்மன்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? தகவலாளர், தகவலாளர். அடுத்ததா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் டிமாண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? வரைவோலை அப்படின்னு அர்த்தம். ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம். அப்போ இதுவும் மாறி இருக்கு. அதாவது டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை, காசோலை, வரைவோலை. செக்குனா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை. ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னு சொன்னால் அது வந்து என்னது? இணையதள வணிகத்தை குறிக்கக்கூடியது. அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது, முதல்ல இருக்கிறது தவறு. இ காமர்ஸ்னால் மின்னணு வணிகம், இதுவும் தவறு. கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். அப்போ இது எல்லாமே என்ன செஞ்சிருக்கு? மாறி இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி தான் சரி. அடுத்து சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிய. அப்போ எல்லாமே சந்திப்பிழையோடு இருக்குன்னு அர்த்தம், ஏதோ ஒன்று மட்டும் இல்லை. கடைக்கு அப்படின்னு சொல்லும் போதே தெரிஞ்சிருது குசுடுத்து புருல முடிஞ்சிருக்கு. அப்போ குற்றியலுகரம். இதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை பார்க்கணும். அது கசட தபர அப்படின்ற வல்லின எழுத்தா, ஞெஞன நமன அப்படின்ற மெல்லின எழுத்தா, எரள வளல அப்படின்ற இடையின எழுத்தான்னு பார்க்கணும். இது கசட தபரன்ற வல்லின எழுத்து. அப்போ அந்த மெய் எழுத்தை முன்னாடி போடணும். அப்போ வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குசுடுத்து புருனா வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி அடுத்த வார்த்தையை பாருங்கள், செல்லும்னு இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த சே அப்படிங்கிறதும் இந்த கசட தபரல ஒரு எழுத்து தான். அப்போ அதுக்கு முன்னாடி அதே மெய் எழுத்து மிகும், இச். அப்போ வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அப்போ கடைக்குச்சுன்னு வரணும். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டில் அது இல்லை, தவறு. அப்போ அது இது ரெண்டுலேயும் இருக்குது, இது இது மூணுலேயும் இருக்குது. அப்போ இது மூணுல ஏதோ ஒன்று ஆன்சர். சரி, அடுத்ததை பார்ப்போம். செல்லும்போது துணிப்பைகளை, சரிங்களா, துணி பைகளை. அப்போ இந்த இடத்துல என்ன செய்யும்? வல்லினம் மிகும், துணி பை. அப்போது இந்த இடத்துல இப்போ என்ன செய்யும்? மிகும். அப்போது இந்த இப்பு மிகக்கூடிய இடங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்குது, இதில் மிகாது. சரி, அப்போ இது ரெண்டில் ஏதோ ஒன்று ஆன்சர். அடுத்ததாக மூணாவது பார்ப்போம். இப்போ இது ரெண்டு ரெண்டு இது ஸ்டேட்மெண்ட்டும் இங்கே ஃபில் ஆயிருக்கு. அடுத்து மூணாவது பார்ப்போம். இது ரெண்டு அப்போ ஆன்சர் கிடையாது. எடுத்து செல்வேன், அதே மாதிரி தான் வன்தொடர் குற்றியலுகரம், அதுக்கு முன்னாடி ஒரு வல்லின எழுத்து மிகும், அதாவது இந்த இச் அப்படின்றது வரும். அது இந்த ஸ்டேட்மெண்ட்லேயும் மிகலை. அப்போ ஆப்ஷன் சி தானது அப்படின்னா ஆன்சர். அடுத்ததா சந்திப்பிழையுள்ள தொடரை தேர்வு செய்க. தேனினும் இனியனர் செந்தமிழ் மொழியே, தேனினும் இனியனர் செந்தமிழ் மொழியே, சந்திப்பிழை இருக்கக்கூடிய தொடர். அப்போ மற்ற எல்லாமே பிழை இல்லாமல் இருக்கு. தேனினும் இனியனர் செந்தமிழ் மொழியே, இது சரி. வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழி, ஊனினும் ஒளிர்வெறும் ஒண்டமிழ் மொழி. இங்கே பாருங்க, தென்னாடு விளங்குற திகழுந்தேன் மொழியே அப்படின்னு சொல்லி வருது.
தென்னாடு விளங்குரத் இத்து வரணும் இந்த இடத்துல. தென்னாடு விளங்குரத் திகழுந்தன் மொழியே அப்படின்னு சொல்லி வரணும். அப்போ அந்த இத்து வராததுனால அதுதான் சந்திப்பிழையுள்ள தொடர். அடுத்து கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொன்னால், நவின்றால், பகிர்ந்தால், ஆடினாள். இங்கே பாருங்க, இதெல்லாமே சொல்றதை பற்றி குறிக்கக்கூடியது. சொன்னால் ஒரு விஷயத்தை இன்னொருத்தட்ட பகிர்ந்தால் அல்லது பகர்ந்தால், நவன்றால் அப்படின்னு சொல்றது. இயம்புதல், விளம்புதல் இதெல்லாமே சொற்களை பற்றி பேசக்கூடியது. ஆனால் ஆடினால்ன்றது வேற ஒரு வினையை குறிக்கிறது. அப்போ இதுதான் பொருந்தாதது. அடுத்ததா பொருந்தாத சொல்லை எடுத்தெழுதுக. மரங்களின் பெயர் அல்லாதது. நாளிகேரம் தென்னை மரம், சரிங்களா? அதே மாதிரி காலம், அது சாலம்ன்றத அந்த இடத்துல காலம்னு கொடுத்துருக்குறாங்க. சால மரம். கோழி அரச மரம். வேரி அப்படின்னா தேனை குறிக்கக்கூடியது, சரிங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் பொருந்தாதது. அதே மாதிரி பாருங்க, சுட்டி நெற்றி சுட்டி நெற்றியில் அணிகிறது, அது சரி. குலை கொண்டலமும், குண்டலம் அப்படின்னா காதில் அணிகிறது, குலைனா காது, குலை குண்டலமும். மருதம் அப்படின்றது வைகறை. காலையில் வயலுக்கு போகிறவங்கெல்லாம் வைகரையில் துயிலெழும்பாங்க. மருதம் வைகரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து சிறுபொழுதுகளில் இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட்கட்டில் நம்ம வரும். குறிஞ்சிக்கு என்ன வரும் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, சரிங்களா? யாருக்கு யாமம், மாலையிட்டு வைத்து என்ன நற்பயன், மாலையிட்டு வைத்து வைகரை, அப்போ மருதத்துக்கு வைகரை. அடுத்ததா நண்பகலுக்கு என்ன வரும்? என்ன நற்பயன். அப்போ குறிஞ்சிக்கு என்னது? யாமம் வரும். இங்கே என்ன இருக்குது? குறிஞ்சிக்கு நண்பகல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் தவறு. அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. நீக்குதல். நீக்கிறது அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து அந்த விஷயத்தை எடுக்கிறது. அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? அதை சேர்க்கிறது, ஆப்ஷன் டி. அடுத்ததா படுகர் அப்படின்னா பள்ளம். அப்போ அதோட எதிர்ச்சொல் என்னது? மேடு, ஆப்ஷன் இ. இரவலர் அப்படின்றதோட எதிர்ச்சொல் புரவலர், ஆப்ஷன் டி. அடுத்ததா சேர்த்தெழுது. பால் கூட்டல் ஊறும். இதை சேர்த்தெழுதும் போது கிடைப்பது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. உடல்ன்றது மெய் எழுத்து, இங்கே ஊ அப்படிங்கிறது உயிர் எழுத்து. அப்போ இது ரெண்டும் சேரும்போது லூ அப்படின்னு மாறும். பருத்தி கூட்டல் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இ ஐவழி யவ்வும் அப்படின்ற விதிப்படி இந்த இடத்துல ஈங்கிற உடமெடுமை வந்துருச்சு. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பைப்படி பருத்தி எல்லாம் அப்படின்னு மாறிடுச்சு. அப்போ ஆப்ஷன் பி. அடுத்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. கூவல் அப்படின்னா என்னது? கூவல் என்று அழைக்கப்படுவது டேஷ். இதுக்கான வினா சொல்லுது எது? அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து பறவைகள் டேஷில் பறந்தன, எங்கு பறந்து சென்றன? பறவை வானத்துல பறக்குது. அப்போ இதுக்கான வினா சொல் என்னது? பறவை எங்க பறக்குது? Option A.
அடுத்து பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. மாங்காய்களை வாங்கினாள் அப்படின்னா அவ ஏற்கனவே வாங்கிட்டா, சரிங்களா? அப்போ அது இறந்த காலம், ஆப்ஷன் பி. அடுத்து பொருத்தமான காலம் அறிகிறது. வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. அப்போ மூணு காலம், முக்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு முக்காலத்துலையும் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா நிறைஞ்சிருக்கு. அடுத்ததா மலர்விழி நேற்று மலர் கொய்தாள். பழங்களை பறித்தாள்னு சொல்லுவோம், மலரை வந்து கொய்தாள்னு சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் டி. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. உற்றார் டேஷ் உறவினர், ஆப்ஷன் ஏ. அடுத்ததா அதே மாதிரி தான் தென்னங்களினுடைய அந்த அந்த இலைகளை சொல்லுவாங்கல்ல, கீற்று, தென்னங்கீற்று. அதாவது சொற்கள் அந்த கூட்டு பெயர்கள் சொல்லுவாங்கல்ல, தென்னங்கீற்று. அடுத்தது மக்களை வந்து கூட்டம்னு சொல்லுவோம், சரிங்களா? அடுத்தது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். இது என்ன சொல்லுவோம்? பால் குடித்து கொண்டிருந்தான்றது எழுத்து வழக்கா? கிடையாது, அது பேச்சு வழக்கு. அப்போ அதை எப்படி சொல்லுவோம்? தண்ணீர் குடி. பாலை என்ன செய்யணும்? பருகணும். பால் என்ன செய்யணும்? பருகணும். அப்போ தண்ணீர் நிலையம் அருகாமையில்னு சொல்லக்கூடாது, அருகில்னு சொல்லணும். இதெல்லாம் சின்ன சின்ன வேர்டு கூட ரொம்ப முக்கியமானது. அப்போ அருகாமையில் அப்படிங்கிற வார்த்தை தவறு, அருகில்னு சொல்லணும். வளவன் பால் பருகி கொண்டிருந்தான், ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்து பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அம்மாவிடம் சொல்லு அப்படின்னு சொல்கிறோம், அம்மாவிடம் சொல், ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து சொற்றொடரினுடைய இறுதியில் என்ன வரக்கூடியது? முற்றுப்புள்ளி வரும், டாட். அப்போ ஆப்ஷன் டி. அடுத்து சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. அந்தோ அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஆச்சரியக்குறி. இயற்கை அழிகிறதே, அந்த இடத்துலையும் ஒரு ஆச்சரியக்குறி, ஆப்ஷன் டி. அடுத்து பொருத்தமான நிறுத்தற்குறியிடுக. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது, ஆப்ஷன் பி. அடுத்து ஊர் பேரினுடைய மருவு. புதுக்கோட்டைக்கு புதுவை. பாருங்க, புதுச்சேரி அப்படின்னு சொன்னா புதுவை, புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை, ஆப்ஷன் சி. அடுத்து ஊர் பேரினுடைய மறு Puducherry Puduvai, option D. Cholanadu Sonadu, option A. அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. வெதர் அப்படின்னு என்ன அர்த்தம்? வானிலை. வெதர்னா வானிலை, ஆப்ஷன் ஏ. அடுத்ததான் அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். சரித்திரம் அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ் சொல்லானது வரலாறு. நீ விளையாடவில்லை அப்படின்ற வினாவுக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றது. நீ விளையாடலையா அப்படின்னு கேட்டால் கால் வலிக்குது அப்படின்றது எனக்கு நடக்கிறத நான் சொல்றேன். அப்போ உற்றது உரைத்தல், ஆப்ஷன் ஏ. நீ விளையாடவில்லையா அப்படின்ற வினாவுக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்றது இனிமே நடக்க போறதை பத்தி சொல்றது. அப்போ உருவது கூறல், ஆப்ஷன் ஏ. அடுத்ததா சரியான இணையை தேர்க. ஐய வினா அப்படின்னா எல்லாமே டவுட்ல சொல்றது. உன்னிடம் வார அதாவது இது செய்தது மங்கையா மணிமேகலையா, இது ரெண்டுமே டவுட். இங்கே இருக்கிறது பாம்பா கயிறா, அப்போ இது ஐய வினா. சரி. குழல் வினா அப்படின்னா ஒன்றை வாங்கி கொள்வதன்படி பொருட்டு கேட்கக்கூடியது குழல் வினா. நீ கடைக்கு போறியாப்பா, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில கேட்குறது. அதாவது நீ கடைக்கு போறியா அப்படின்னு கேட்குறது வந்து குழல் வினா கிடையாது. என்னிடம் ரெண்டு புத்தகங்கள் இருக்குது, உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறது குழல் வினா. சரிங்களா? அப்போ இதுவும் தவறு. அடுத்து பாருங்க, ஏவல் வினா. நீ கடைக்கு போறியா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கேள்வி கேட்குறதுக்கு நீ ஏன் போ அப்படின்னு சொல்கிறதோ, அல்லது இதை செய்யும்படி இதை செய் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை இடக்கூடியது தான் என்னது அப்படின்னா ஏவல் வினா. ஆனால் இங்கே உனக்கு உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறது என்கிட்ட இருக்கு, உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறது. அப்போ என்கிட்ட இருக்கு, உனக்கு கொடுக்கறதுக்காக நான் கேட்குறது, அது கொடை வினா. சரிங்களா? அப்போ இது இங்கே மாறி இருக்கு. அடுத்தது பாருங்க, கொடை வினாக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கவிஞர் சிறு சுரதாவின் சிறுகதைகள் இருக்குதா அப்படின்னு ஒருத்தர் போய் கடையில் கேட்குறாரு அப்படின்னா அவர் அந்த பொருளை வாங்கி கொள்வதன் பொருட்டு கேட்குறாரு. அப்போ அது கொழல் வினா. ஏவல் வினா அப்படின்னா நீ கடைக்கு போறியா அப்படின்னா நான் கடைக்கு போ அப்படின்னு சொல்கிறது ஏவல் வினா. அப்போ இது மூணுமே மாறி இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்ததா இந்தியன் பீனல் கோட் அப்படின்ற கலைச்சொல்லுக்கு வந்து தமிழாக்கம் என்னது? இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு, ஆப்ஷன் சி. அடுத்ததா சம்மன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அழைப்பாணை. சம்மன் வந்திருக்கு கோர்ட்ல இருந்து அப்படின்னா அழைப்பாணை அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா கிளீனர் அப்படின்னா துப்புரவாளர், ஆப்ஷன் ஏ. அடுத்ததா உவமையால் விளக்கப்படும் பொருள். பழம் நழுவி பாலில் விழுகுது. சரிங்களா? எதிர்பாராமல் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நல்வாய்ப்பு. அடுத்ததா விழலுக்கு இறைத்த நீர் அப்படின்றது ஒரு பயனற்ற செயல். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், வ அதாவது வந்தார் வருவித்தார். வந்தார்னா தன்வினை, வருவித்தார்னா பிறரை வச்சு அதை செய்ய வைக்கிறது பிறவினை. கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது, அப்போ அது செயப்பாட்டு வினை. கமலா கவிதை படித்தாள் அப்படின்றது செய்வினை. கமலா அதாவது கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது, மூன்றாம் வேற்றுமை உருபான ஆள் வந்து படுபட்டது வந்துச்சு அப்படின்னா அது செயப்பாட்டு வினை. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறி. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, இது செயப்பாட்டு வினை. சரி. அப்துல் நேற்று வந்தான் அப்படின்றது தன்வினை, இங்கே செய்வினைன்னு இருக்கு. கவிதா உரை படித்தாள், இது செய்வினை. சரிங்களா? இதுவும் மாறி இருக்கு. அடுத்து பாருங்க, அப்துல் நேற்று வருவித்தான் அப்படின்றது பிறவினை தொடர். சரிங்களா? நேற்று வந்தான் அப்படின்றது தன்வினை, நேற்று வருவித்தான்றது பிறவினை. அப்போ மற்ற மூணுமே மாறி இருக்குது. யானை புக்க புலம் போல அப்படின்ற உவமை விளக்கக்கூடிய பொருள். இது புறநானூரில் பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு கூறிய ஒரு அறிவுரை. அப்போது யானை புக்க புலம் போல அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு யானை வந்து ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு ஏக்கரில் மட்டும் நம்ம நெல் விளைவிச்சு யானைக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக நம்ம அதில் வந்து சாப்பாடு கொடுக்கலாமா? ஆனால் ஒரு யானை புகுந்துச்சுன்னா அத்தனை நெல்மணிகளையும் தானும் மிதித்து அதுவும் திங்காது, எல்லாத்துக்கும் வேஸ்ட் ஆக்கி விட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் அந்த இது. யானை புக்க புலம் போலன்ற உவமை உணர்த்துவது வீணாக்குவது. அடுத்ததான் சாலை சந்திப்பில் நுழையும் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். விடைக்கேற்ற வினா. சாலை சந்திப்புகளில் ஒரு மூன்று இடங்கள் சந்திக்கக்கூடிய இடங்கள்ல ஏற்கனவே அந்த சந்திப்புக்குள்ள நுழையக்கூடிய வாகனங்களுக்கு முன் முதலிடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சாலை சந்திப்புகள்ல எவற்றுக்கு முன்னுரிமை தர வேணும்? அந்த வாகனம் யாருக்கு நம்ம கேட்க வேண்டியதில்லை, எவற்றுக்கு அப்படின்னு தான் கேட்கணும். யாருக்குன்னு போட்டோம்னா ஆன்சர் தவறு. இது ரெண்டுலையுமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு மனிதருக்கு யாருக்குன்னு வரணும், ஒரு உயிரற்ற பொருட்களுக்கு எவருக்குன்னு தான் வரணும். அடுத்தது பாருங்க, விடைக்கேற்ற வினா. ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அப்ப ஆயுத எழுத்து எந்த இடத்துல வரும்னு கேட்கலாம், அல்லது சொல்லின் இடையில் மட்டுமே வரக்கூடிய எழுத்து எது அப்படின்னு கேட்கலாம். ஆப்ஷன் சி. ஆயுத எழுத்து எவ்வாறு எழுதப்படும் அப்படிலாம் நம்ம கேட்க மாட்டோம். அடுத்ததாக ஒரு பேராகிராஃப் கொஸ்டின். திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யுமாறு தாமிரபரணி. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கடற்கரையில் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் இருக்கு. இந்த ரெண்டு நகரங்களையும் இரட்டை நகரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பாளையங்கோட்டையில் அதிக அளவு கல்வி நிலையங்கள் இருக்கிறதுனால அதை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப திருநெல்வேலியை வளம் செழிக்க செய்யுமாறு தாமிரபரணி, ஆப்ஷன் ஏ. இரட்டை நகரங்கள் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எது? பாளையங்கோட்டை, ஆப்ஷன் பி. கிழக்கு கரையில் அமைந்திருக்கக்கூடிய நகரம் எது? கிழக்கு கரையில் அமைந்திருக்கக்கூடிய நகரம் பாளையங்கோட்டை. மேற்கு கரையில திருநெல்வேலி இருந்துச்சு. பாளையங்கோட்டையில் அதிக அளவு டேஷ் இருக்கு, கல்வி நிலையங்கள் இருக்கிறதுனால அது தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டுன்னு சொன்னாங்க. இதோட அந்த பேராகிராஃப் கொஸ்டின் முடிஞ்சு. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. குழந்தைகள் டேஷ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். சரிங்களா? குழந்தைகள்ன்ட்டாங்க. அப்ப பன்மை அவங்க செய்யறதுனால அதுக்கு அந்த தன்மையில பன்மை. இந்த வார்த்தைக்கு பேர் வந்து தன்மையில பன்மை. எப்படி நான் நாங்களோ அதே மாதிரிதான் தான் அப்படின்றதோடைய ப்ளூரல் என்னது? தாம் அப்படின்றது. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இந்த குரட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி. போலும்ன்ற ஓம உருவு வெளிப்படையாக வந்துருச்சு. அப்ப இது உவமையணி. ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை கண்டறி. உலகம் நிலைத்திருக்கிறது. சரிங்களா? ஒருமை பன்மை பிழையுள்ள தொடர். அப்ப எல்லா தொடரும் பிழையற்றதாக தான் இருக்கு. உலகம் நிலைத்திருக்கிறது, அப்ப இது கரெக்ட். உலகம் உள்ள வரையிலும் இவர் புகழ் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் கரெக்ட். விருந்தோம்பல் பெண்களினுடைய சிறந்த பண்புகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்றனர். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் வந்து சொல்லுவார். இருந்தது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, செய்தனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த கூற்று தவறானது. அப்ப இதுதான் பிழையுள்ள தொடர். அடுத்ததா ஈன்று. ஈன்றுனா தந்து. கொம்பு அப்படின்னா கிளை. கழித்திடனா மகிழ்ந்திட. அதிமதுரம்னா மிகுந்த சுவை. அப்ப ரெண்டு ஒன்று நாலு மூணு ஆப்ஷன் சி. அடுத்ததா சொல் பொருள். முகில். முகில் அப்படின்னா மேகம். சேகரம்னா கூட்டம். வாகு அப்படின்னா சரியாக. விண்ணம் அப்படின்னா சேதம். அப்போ ஆப்ஷன் டி. அடுத்ததா வெர்பு அப்படின்னா மலை. வெர்புனானது மலை. கீழே கொடுக்கப்பட்டவைகள்ல ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் எது? வாரா.
தாரா, வாரா பொருளாக்கம். வராத அப்படின்னு வரணும். அதில் கடைசி எழுத்து கெட்டிருக்கு, அதுக்கு அடுத்து வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். வாரா பொருளாக்கம். சரிங்களா? அந்த மாதிரிலாம் வரக்கூடியது. அப்போ அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்ததா ஓர் ஒரு. நமக்கு தெரியும் ஓர் அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் வரணும். ஓர் உரல், ஓர் இரவு, ஓர் அன்னம் அப்படின்னு. ஒரு அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரணும். ஒரு பாடல். இந்த பாட பாவை பிரிச்சிங்கன்னா இப்போ குட்டலாம். அப்போ ஓர், அது ஓர் இனிய பாடல். இது இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா இந்த இடத்துல நம்ம ஓர்னு போடுறோம். இங்கே உயிரெழுத்துக்கு முன்னாடி அது வரணுமா அஃது வரணுமா? அஃதுன்றதா வரணும். கேள்வியே ஒரு ஒரு சின்ன இதில் இருக்குது. சரி, பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு ஒரு நோட் நோட்டீஸ் ஒட்டாதீர்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கட்டளை தொடர். Option A. சொற்களை மாற்றியமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. சேரர்களினுடைய தலைநகராக வஞ்சி விளங்கியது. சரிங்களா? இது மற்றதை பாருங்க, விளங்கியது வஞ்சி தலைநகராக சேரர்களின்றதெல்லாம் கிடையாது. அடுத்ததா சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. நெல், நெல்மணி, நெல் வயல், நெல் வயல். அடுத்ததா வாழை. வாழை என்ன சொல்லுவோம்? வாழை கச்சல் அப்படின்னு சொல்லுவோம். வாழையினுடைய இளமை பெயர். வெள்ளரி பிஞ்சு, பணம் மா மாவடு, பனங்குரும்பை. அப்போ மூணு ரெண்டு ஒன்று நாலு ஆப்ஷன் பி. அடுத்து நெல்லு, அது சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர். புல் அப்படின்றதனுடைய அந்த கூட்டப்பெயர் என்ன சொல்லுவோம்? புற்கள். சரிங்களா? அடுத்து இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை. எந்த மலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடியிருப்பாரு? இமையிலாயினும் பொதியிலாயினும் அப்படின்னு சொல்லியிருப்பார். பொதிகை மலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் என்ன செஞ்சிருப்பாரு? பாடியிருப்பாரு. குழந்தையினுடைய தலையை அசையும் பருவத்தினுடைய பெயர் செங்கீரை. செங்கீரை, காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம்னு பத்து பருவங்களில் இந்த மாதிரியும் கொஷின் கேட்கலாம். செங்கீரை, தலையை அசைத்து ஆடுறது. அடுத்ததா வற்றல் தின்றான். வற்றல் அப்படின்றது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பொருளானது காயப்போட்டு அது வத்தி போயிருக்கும்ல, அந்த தொழிலுக்கு ஆகி வருவது, அது தொழிலாகு பெயர். சரிங்களா? அப்போ சி, ஆப்ஷன் சி, வற்றல் தின்றான்றது தொழிலுக்கு தொழிலாகு பெயர். சரிங்களா? அடுத்தது ஹெரிட்டேஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாரம்பரியம். ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். அடுத்ததா கமாடிட்டினா பண்டம், வாயேஜ்னா கடற்பயணம். அடுத்து அக்ரானமி அப்படின்னு சொல்லும்போது உளவியல். அக்ரானமினா உளவியல். நீர்ப்பாசனம் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேளாண்மை அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. அடுத்தது தமிழ் சொற்களை உச்சரிக்கும் போது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு இருக்கக்கூடிய சொற்களை என்னன்னு சொல்லுவோம்? மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் காங்யா, சானா, பாமா, தானா இது எட்டுமே மயங்கொலி எழுத்து தான். ழகரம் மகரம் மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு என்ன பேர்? மகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சரி. ஆனால் இங்கே இந்த எட்டு எழுத்துக்கள் இது வந்து மயங்கொலி எழுத்துக்கள்னு சொன்னால் அதை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு எழுத்துக்கள் என்னென்ன எழுத்து? நகரம் நகரம், ரகரம் ரகரம், லகரங்களில் இருக்கக்கூடிய மூணு எழுத்து. சரிங்களா? வேற என்ன இருக்குது?
எட்டு எழுத்துக்கள் மயங்கொலி எழுத்துக்கள் வரும். நகரம் நகரம், ரகரம் ரகரம், ழகர ழகர ழகர, வேறுபாடு இருக்குது. சரிங்களா? அது இந்த மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்களை தான் மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இந்த இந்த எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரிங்களா? ந ந எந்த நகரம் வரும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள். அப்போ ரெண்டாவது கூற்று தவறு. இங்கே காஞ்ஞாலாம் என்ன செய்யாது அப்படின்னா வராது. இதெல்லாம் இணை எழுத்துக்கள். அப்போ ரெண்டாவது கூற்று தவறு. ஒன்று மூணும் சரி, ஒன்று தவறு ரெண்டு சரின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது கூற்று காரணம்ல என்னென்ன சரினா, கூற்று சரி, இந்த காரணம் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் இந்த முதல் காரணம் தவறு, ரெண்டாவது காரணம் சரி. இதெல்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதில் நம்ம ஒன்று மூணும் சரின்னு போட்டு வந்தோம்னா, மொட்டையாக ஒன்று மூணும் சரி அப்படின்னு போட்டோம்னா அங்கே ஒரு க்ளூ வச்சு ஒரு லூப் வச்சுருக்காங்க. கூற்று சரிதான், ஆனால் காரணத்தில் ஒன்று தவறு ரெண்டு சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. போலி அப்படின்றது போல இருத்தல் அப்படின்றதுலேருந்து தோன்றியது, சரிதான். போலி மூன்று வகைப்படும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. மூவகை போலிகள் மட்டுமில்லாமல் வேறொரு வகை போலியும் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முற்றுப்போலி அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு பேர். ஸோ அப்போ அனைத்தும் சரி. அடுத்தது சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் கூட உயிர் பெற்று எழும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து வாழ்நாள் விருது வழங்கிய பின்ஹேவா சொல்லியிருப்பார். அவருக்கு மரண தண்டனை விதிச்சு, மரண தண்டனை கிடையாது, அந்த சிறையில் இருக்கிறதுக்கு செக்கில் இருக்கிறதுக்கு தீர்ப்பு கொடுத்துருப்பார்ல நீதிபதி பின்ஹே, அவருடைய கருத்து. அப்போ இதை பார்த்தோன்னே ரைட் ரெண்டுமே ரைட் அப்படின்னு போட்டு வந்தோம்னா தப்பு. அப்போ கொஷின் பேப்பரை நல்லா வாசிக்கணும். அப்போ ரெண்டாவது கூற்று காரணம் வந்து தவறு. குறில் நெடில் மாற்றம் பெற்று பொருள் வேறுபாடு. மனம் மானம், மனம்னா உள்ளம், மானம் அப்படின்னு என்ன அர்த்தம்? பெருமைக்கு கேடு விளைவிக்கக்கூடியது. அந்த மானம் போயிடுச்சுன்னா உயிரே போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மானம் அப்படின்றது பெருமை, அதை குறிக்கக்கூடியது. வழி வாளி, வழினா காற்று, வாளி அப்படின்னா அது வந்து கைப்பிடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாத்திரம். அடுத்து குறில் நெடில் வேறுபாடு. மரி மாரி, மரினா மரித்து போகிறது, இறந்து போகிறது, மரித்து போனான் அப்படின்னு சொல்லுவோம். மாரினா மழை. அடுத்து அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை, ஏனெனில் மரங்கள் தான் அது மழைக்கு அடிப்படை. அடுத்து விளக்கோட ரெண்டு பொருள் என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விளக்கு அப்படின்னா விவரிக்கிறது, ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விளக்கு அப்படின்னா ஒளி தரக்கூடிய ஒரு சாதனம். அடுத்ததான் அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மொழி அப்படின்றது மழலை பேசும் மொழி அழகு, ஆப்ஷன் டி. அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் முதல் தளத்துல தமிழ் நூல்கள் உள்ளது, ஆப்ஷன். எந்த ஃப்ளோரில் தமிழ் ஃப்ளோர் இருக்குது? கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பிரெய்லி நூல்கள் இருக்கும். முதல் ஃப்ளோரில் குழந்தைகளுக்கான படிப்பகம் இருக்கும். அதை தாண்டி ரெண்டாவது ஃப்ளோரில் தான் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் நூல்கள் இருக்கும். அப்போ ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்தது அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. டேஷ் அனைத்தும் மூடு பனியில் மூழ்கி கிடக்கின்றன அப்படின்னா விளைநிலங்கள் அனைத்துமே மூடு பனியில மூழ்கி கிடக்கின்றன, ஆப்ஷன் ஏ. அடுத்ததா இளையான்குடி மாறநாயனாரோட வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியம் இல்லை அப்படின்றதுக்காக எனவே ஆகையால்னு சொல்ல மாட்டோம். இந்த ரெண்டுக்கும் கொஞ்சம் வந்து டிஃபரன்ஸ் இருக்கும், இதெல்லாம் கூட வராது. ஆகையால் எனவே, எனவே அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தனர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆகையால்னு சொல்ல மாட்டோம், எனவேன்னு சொல்லுவோம். அப்போ இது ரெண்டுக்கும் சின்ன டிஃபரன்ஸ், ரெண்டுமே பொருந்துற மாதிரி தெரியும். அடுத்தது சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களையே பேச வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் கண்டிப்பாக இத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு வரணும், இல்லைன்னா அப்படின்றது நமக்கே தெரியும். Option A. அடுத்து அறிஞர் அடக்கமாக இருப்பர், ஆனால் யார் தான் ஆடவார ஆரவாரம் செய்வாங்க? மூடர் தான் ஆரவாரம் செய்வாங்க. இதோட நூறு கேள்விகள் முடிஞ்சது. டெய்லி இந்த நூறு கொஷினையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு தடவைக்கு பல தடவை நம்ம இந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் எந்தெந்த விஷயங்கள் எங்கெங்கே இருக்குங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். நன்றி.